யோவான்ல கூட பதினாறாவது அத்தியாயத்தில் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் பைபிளில் புதிய ஏற்பாடுல அதில் கூட அவர் வந்து ஈசா நபி சொல்லுவார், நான் போகிறது உங்களுக்கு நல்லது, அவர் வந்தால் தான் சில விஷயங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் குறிப்பிடுவார். அவர் வந்து யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். உலகத்துக்கு உபதேசம் செய்ய மாட்டார், கண்டிச்சு உணர்த்துவார். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பு. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில சொல்ற ஆளு கிடையாது. அது வந்து நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். இஸ்லாம் வந்து வாளால் பரப்பப்பட்டதா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ப்ராபகண்டா பண்றாங்க. அதுக்கு பதிலாக நாம என்ன சொல்லிடுறோம் அப்படின்னா இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கிறோம். ஆனால் கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அமைதி வாயால் நிலைநாட்ட முடியாது. நல்லா புரிஞ்சுங்க, அமைதி வாயால் நிலைநாட்ட முடியாது. வன்முறை பிரயோகம் மூலமாகத்தான் எல்லா அரசாங்கங்களும் அமைதி நிலைநாட்டுது. ஒருத்தன் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு உக்காந்துட்டான், அமைதியாக கலைஞ்சு போங்கன்னா கலைஞ்சு போல, எவ்வளோ நாள் பேசிட்டு இருக்கிறது? கடைசியாக கண்ணீர் புகை குண்டு இது போட்டால், லத்தி சார்ஜ் போட்டால் கலைஞ்சு போனாங்க. அப்போ அமைதி நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அதிகாரம் இருப்பவர்கள், அதாவது எல்லாரும் வன்முறை கையெடுக்கக்கூடாது, அதிகாரத்தில் இருப்பவர்கள் வன்முறையை பிரயோகிப்பது இந்த உலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு நடைமுறை. இந்த நடைமுறையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களே தவிர உலகத்திலே எவனும் செய்யாத ஒரு பாவமான ஒரு காரியத்தை செஞ்சுட்ட மாதிரி உடனே நம்ம ஆளுக்கு பதறி போய் என்ன சொல்றோம், அதெல்லாம் ரசூல்லா அப்படி பண்ணல அப்படி இப்படிங்கிறோம். அது பொய். இன்னைக்கு வந்து ஈராக்கை வந்து அமெரிக்கா வந்து தாக்குதல் பண்ணுச்சு, வன்முறை பிரயோகம் தான் பண்ணுச்சு. கேட்டா என்ன சொல்றான், ஜனநாயகத்தை அங்க நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நாங்க தாக்குதல் தொடுத்தோம். அப்ப உன் பார்வையில ஜனநாயகம் மேலானது, அதை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நீ அதை செஞ்ச, அதற்காக சில உயிர்கள் போக வேண்டிய தேவை ஏற்பட்டது, அது தப்பு கிடையாது அப்படிங்கிறது இன்னைக்கு உலகம் ஏத்துக்கிட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இங்க ரசூல்லாவுடைய பார்வையில அல்லாவுடைய ஆட்சி கொண்டு வர்றது மிக மேலானது, ஜனநாயகத்தை விட இது பல மடங்கு மேலானது. அப்ப அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்ட வழிமுறை தான் இந்த கண்டித்து உணர்த்துவது. உபதேசம் செஞ்சா மனுஷன் கேட்க மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கங்க, ஹெல்மெட் போடு போடுன்னா போடவே மாட்டான். நூறு ரூபாய் ஃபைன் போடுங்க போடுவான். புரியுதுங்களா? ஒரு சட்ட அவன் அவனை கண்டிச்சாதான் அவன் போடுவான். எந்த ஒரு சட்டமா இருக்கட்டும், இன்கம் டேக்ஸ் கட்டு அப்படின்னு இல்லை, கட்டலைன்னா என்ன, கட்டலைன்னா அவன் மேல கோச்சுக்குவேன், அதாவது கவர்மெண்ட் அதிகாரிகள் உங்கள் மேல கோபம் கொள்வார்கள் அப்படின்னா இன்கம் டேக்ஸ் அவனா கட்டுவானா? உங்களை ஜெயில போடுவேன் அப்படின்னா கட்டுவான். அப்ப மனிதனை திருத்துறதுக்கு இந்த வழிமுறை கண்டிப்பாக தேவை. அதாவது நீதி, அதாவது அமைதியை நிலைநாட்டுறதுக்கு இந்த வழிமுறை கண்டிப்பா தேவை. அப்போ இந்த வழிமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பிரயோகப்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அது குளறுபடி ஆயிரும். இது ஒரு விஷயம்.